Hi friends, மாம்பழம் மாங்கானா யாருக்கு தான் பிடிக்காது? அப்படி மாம்பழம் மாங்காய் வந்து நம்மளே அந்த மாந்தோப்புக்குள்ளே போய் வாங்கி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு மாம்பழ தோப்புக்குள்ளே தான் போயிருக்கோம். அந்த வீடியோ தான் நான் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தாங்க இந்த மாந்தோப்பு இருக்குது. அந்த மாந்தோப்புக்குள்ளே தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது என்ட்ரன்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய மாங்காய் மரம், மரம் ஃபுல்லாக வெறும் மேங்கோ தாங்க. இவ்வளோ மேங்கோ பார்த்ததே இல்லை. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கீழே எல்லாமே மாங்காய்லாம் நிறையா விழுந்து வேற கிடந்துச்சு. அப்படியே நாங்கள் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். கீழே வந்து மாங்காய் வந்து அப்படியே தரையிலனா தொங்கி இருந்துச்சுங்க. அந்த மாங்காயை பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதிரியே இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்படி தரையோட தரையா மாம்பழம்னா இருக்கிறது வந்து நான் இப்போதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கீழெல்லாம் நிறையா மாம்பழம் வந்து விழுந்து கிடந்துச்சு. நம்ம வந்து இந்த தோப்புக்குள்ளே போயிட்டு நம்மளே வேணுங்கிற மாம்பழத்தை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக தான் கொடுத்தாங்க. ஆக்சுவலி ரொம்ப தூரம் உள்ளுக்குள்ளே நடக்கவில்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பாதி தூரம் போனோம், அப்புறம் ரிட்டர்ன் ஆயிட்டோம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய மாம்பழம்னு. அவங்க வந்து கொஞ்சம் பாதி காயாக தான் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் பழுக்க வச்சுக்கலாம். இந்த மேங்கோ பேர் வந்து காசாலட்டு மாம்பழம். ரொம்ப பெருசுங்க, தூக்கவே முடியல, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நாங்கள் வந்து காசாலட்டு மாம்பழமும் ருமேனியா மாம்பழமும் வாங்கினோம். ரெண்டும் ஒரு 2-2 kg வாங்கினோம். ரெண்டுமே டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துட்டு மாம்பழம்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் வெளியே வர பக்கம் எல்லாமே ஃபுல்லாக மாம்பழம் தான். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது மாந்தோப்பு போயிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாம்பழம் எல்லாம் தான் நாங்கள் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம். பாருங்க, இந்த காசாலட்டு மாம்பழம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது வந்து ருமேனியா மாம்பழம். இப்போ நான் ரெண்டையும் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த ருமேனியா மாம்பழம் வந்து வெளியே வந்து ஒரு மாதிரி எல்லோயிஸாக இருந்துச்சு, உள்ளேயும் நல்லா இருந்துச்சு பார்க்க. டேஸ்ட்டுமே சூப்பராக தாங்க இருந்துச்சு. இந்த காசாலட்டு மாம்பழம் வந்து இன்னும் கொஞ்சம் பழுக்கணும். பட் நாங்கள் காயாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு வேகமாகவே கட் பண்ணிட்டோம். ஆனால் காயாக கட் பண்ணாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.